1 சாமுவேல் 13ஆம் அதிகாரத்தில் ஒரு 2 அதிகாரத்துக்கு முன்பாக நம்ம சில காரியங்களை வாசிக்கிறோம். 7வது வசனத்துல இருந்து பெலிஸ்தியர்கள் இந்த இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாய் வந்த பொழுது பயங்கரமா பயந்தார்கள். இஸ்ரவேலர்கள் நடுங்கினார்கள், பயந்தார்கள். வாசிக்கிற 7வது வசனத்தை, எபிரேயரில் சிலர் யோர்தானையும் கடந்து காத் நாட்டிற்கும் கீலேயாத் தேசத்திற்கும் போனார்கள். சவுலோ இன்னும் கில்காலிலே இருந்தான். சகல ஜனங்களும் பயந்து கொண்டு அவனுக்கு பின் சென்றார்கள். பயப்படுறாங்க, தேவ பிள்ளைகள் பயந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த உலகத்தை பார்த்து, சத்துருவை பார்த்து பயப்படுகிற ஒரு சூழ்நிலை. அவன் தனக்கு சாமுவேல் குறித்த காலத்தின்படி 7 நாள் மட்டும் காத்திருந்தான். 7 நாள் சாமுவேல் சொல்லிதான் நான் வரேன் அப்படின்ட்டு. சாமுவேல் 7 நாள்ல வரல, காத்திருந்தான். சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை. ஜனங்கள் அவனை விட்டு சிதறி போனார்கள். ஜனங்கள் அவனை விட்டு சிதறி போனா, ஆல்ரெடி பயந்து கொண்டிருக்கிறார்கள், இப்ப தலைவனை விட்டு சிதறி போடுறாங்க, சிதறி போனார்கள். அப்பொழுது சவுல், ஜனங்க சிதறி போகிறாங்கன்றதுக்காக சத்தியத்தை மாத்திக் கொள்ளக்கூடாது. நான் முன்னாடி சொன்னதை போல தேவன் அவர் மாறுவதில்லை, கர்த்தர் அவர் மாறாதவராயிருக்கிறார். நாம தான் அவரிடத்துல வரும் பொழுது நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவருடைய சத்தியம் ஆதியிலிருந்து ஒரே மாதிரிதான் இருக்கு, அவருடைய உபதேசம் ஆதியிலிருந்து ஒரே மாதிரிதான் இருக்கு, அது மாறாது. நாம் தான் அந்த உபதேசத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் மாற வேண்டும். நாம் தான் சத்தியம் இன்னதென்று சொல்லி அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப அது நம்மளை விடுதலை ஆக்குமே ஒழிய நமக்கு ஏற்றபடி சத்தியத்தை மாற்றிக்கொள்ளவோ, நமக்கு ஏற்றபடி உபதேசங்களை அமைத்துக் கொள்ளவோ, நமக்கு ஏற்றபடி ஆண்டவரை மாற்றிக்கொள்ளவோ முடியாது. அதுதான் விக்கிரகத்தை செய்கிற காரியம். அநேக கிறிஸ்தவர்களுக்கு இன்னைக்கும் புரிவதில்லை. விக்கிரகம்னா சிலையை வைத்து வழிபடுவது என்று சொல்லியே நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது எல்லாருக்கும் தெரிந்த விக்கிரகம். ஆனா அநேக கிறிஸ்தவர்கள் ஆண்டவரை தங்களுக்கு ஏற்றபடி மாற்றிக்கொள்கிறார்கள். பாத்தீங்கன்னா விக்கிரகத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க, உணர்ந்து கொள்ளுங்க. அது முக்கியமான காரியம். ஜனங்கள் சிதறி ஓடுகிறார்கள் என்பதற்காக ஆண்டவர் தனக்கு பணித்திருந்ததான அந்த பணியை, ஆண்டவர் தனக்கு சொல்லி இருந்ததான அந்த வார்த்தையை சவுல் மாற்றிக்கொள்ள முடியாது. கவனித்து பாருங்க இந்த இடத்துல. அப்பொழுது சவுல் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சர்வாங்க தகன பலியை செலுத்தினான். ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்களை உடனே கேட்டு பதில் உடனே கொடுக்கல அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணங்கள் இருக்கலாம். ஐயா கொஞ்சம் வெயிட் பண்ணணும், கொஞ்சம் சகிக்க மாட்டீங்களா? ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்ய முடியவில்லை என்பதற்காக அல்லது உங்களுக்கு செய்யல அப்படி என்பதற்காக நீங்க இன்னொரு தெய்வத்தை தேட ஆரம்பிச்சிருவீங்களா? யோசித்து பாருங்க. கர்த்தர் அதை அப்படிதான் பார்க்கிறார். இந்த சவுல் சாமுவேலுக்காக ஒரு வாரம் காத்திருந்தான். ஜனங்கள்லாம் தன்னை விட்டு போறதை பார்த்து, பயப்படுறதை பார்த்து என்ன பண்ணிட்டான்?
இவன் ஆண்டவருடைய வார்த்தையை மீறினான்னு சொன்னால் தன்னுடைய தெய்வத்தை மாற்றிக்கொண்டான், ஒரு விக்கிரகத்தை உண்டு பண்ணிட்டான். இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு மாற மாட்டாரு, நம்ம என்ன பண்ணுவோம், வேற ஒரு தெய்வத்தை ஏற்படுத்தி கொள்ளுவோம் என்று சொல்லி அவன் அவருடைய வார்த்தையை மீறும் பொழுது அந்த காரியத்தை செய்கிறான். அந்த காரியத்தை தன்னை அறியாத செய்கிறான் என்பதை நான் உங்களுக்கு இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். ஆகையால் ஆண்டவர் பேசுகிறார், தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவை விரும்புகிறேன். அந்த அறிவு உனக்கு இருந்ததுன்னா நீ என்ன பண்ண மாட்ட, மற்ற உலகத்தை பார்க்க மாட்ட, சுற்றி இருக்கிற ஜனங்களை பார்க்க மாட்ட. ஆண்டவர் தான் உனக்கு போக்கஸா இருப்பார். அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? ஒரு வாரம்னா இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருப்பேன். ஜெபம் கேட்கப்படலையா, ஆண்டவரை நோக்கி மட்டுமே நான் என்னுடைய சத்தத்தை உயர்த்துவேன். ஆண்டவரை நோக்கி மட்டுமே என்னுடைய ஜெபம் காணப்படுத்தும். அவர் என்னை விடுவித்தாலும் விடுவிக்காமல் போனாலும், அக்கினிக்குள்ளே நான் இறங்கினாலும், சிங்க கெபியிலே போடப்பட்டாலும், கர்த்தரே என் தேவன் என்கிறதான அந்த விசுவாசத்துல விட்டு விலகாது இருக்கிற மனுஷன் தான் கர்த்தருடைய மனுஷன், அவருக்கு பின்பாக ஓடுகிற மனுஷன். அப்படிதான் வந்து இந்த சாமுவேல் காணப்பட்டான். ஆனா சவுலோ அப்படி இல்லையே. எதற்காக கொண்டு வருகிறேன்? அவரை குறித்து அறிவு இல்லாத பொழுது இருக்கிற நிலையிலிருந்து தள்ளப்பட வேண்டியது இருக்கும், இருக்கிற நிலையிலிருந்து கீழே விழ வேண்டியது இருக்கும் அல்லவா? பாருங்க, தொடர்ந்து வாசிக்கலாம். 10வது வசனம், அவன் சர்வாங்க தகன பலி இட்டு முடிக்கிற போது இதோ சாமுவேல் வந்தான். சவுல் அவனை சந்தித்து வந்தனம் செய்ய எதிர்கொண்டு போனான். நீ செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல், ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும் குறித்த நாட்களில் திட்டத்தில நீர் வராததையும் பெலிஸ்தர் மிக்சாமிலே கூடியிருக்கிறதையும் நான் கண்டபடியினாலே. குறித்த நாளில நீர் வரல, ஜனங்க என்னை விட்டு சிதறி போறாங்க அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? திட்டத்தை மாற்றிக்கொள்ளணுமே ஒழிய ஆண்டவருடைய வார்த்தையை மாற்றிக்கொள்ள முடியாது. நான் உங்களுக்கு முக்கியமாய் சொல்லுகிறேன், இந்த நாளில நீங்கள் ஒரு காரியத்தை குறித்து திட்டமிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த திட்டத்தின்படி காரியங்கள் நடக்காத பொழுது நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை மாற்றிக்கொள்ள முடியாது, ஆண்டவரை மாற்றிக்கொள்ள முடியாது. அவரை உங்களுடைய வழிக்கு நீங்கள் திருப்ப பார்ப்பதை காட்டிலும் நீங்கள் உங்கள் திட்டங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்க. சவுல் சொல்றான், குறித்த காலத்திலே நீர் வரல, திட்டத்தின்படி காரியம் நடக்கவில்லை. I took things in my own hand. என்னுடைய கரத்தில் அதை செய்யும்படியாக நான் எடுத்துக்கொண்டேன். தேவனுடைய வார்த்தையை நான் புரட்டி, தேவனுடைய வார்த்தையை திருப்பி அதை என் இஷ்டத்திற்கு செய்யும்படியாக நான் எடுத்துக்கொண்ட காரணம் என்னவென்றால் என்னுடைய திட்டம் அந்த இடத்துல நிறைவேறவில்லை என்பதாக அவன் சொல்லுகிறான். குறித்த காலத்துல வரல, திட்டம் நடக்கல. உங்கள் திட்டத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க, உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. ஆண்டவரை குறித்ததான உங்களுடைய எண்ணத்தை நீங்க மாற்றிக்கொள்ளணும். அவர் மாற்றிக்கொள்ள மாட்டார். நீங்கள் யார் என்று தெரியும் அவருக்கு. நாம் யார் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அந்த நாளில திரும்ப அவனோடு கூட பேசுகிறான் பாருங்க.
கில்காலிலே பெலிஸ்தர் எனக்கு விரோதமாக வந்து விடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும், இதெல்லாம் ஆண்டவருக்காக செய்கிறதை போல ஒரு பாவனை, ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிஸை போல ஜெபம் பண்ண வேண்டும். அவர்கள் எனக்கு விரோதமாக வந்துருவாங்க, ஆண்டவரை நோக்கி நான் விண்ணப்பம் பண்ணல, ஆண்டவருடைய சமூகத்துக்கு போல என்பதாய் ஒரு மாயை. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியில. தகன பலி கொடுப்பது முக்கியம் என்பது வேறு, ஆனால் ஆண்டவரை அறியாதபடி நீ அதை செலுத்துவது அவசியமற்ற ஒரு காரியம் என்பதை புரியாதிருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? அவரை குறித்த அறிவு, யார் அதை செய்ய சொன்னார் என்பதை குறித்த அறிவில்லாததான ஒரு காரியம் அல்லவா என்று துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன் என்றான். 13வது வசனம், சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமல் போனீர். தைரியமா சொல்றான் சாமுவேல், புத்தியீனம், நீ செய்தது மடத்தனம் அப்படி என்று சொல்லி அவன் சுட்டி காண்பிக்கிறான். மற்றபடி இப்படி இல்லைன்னா கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜ்ய பாரத்தை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார். இப்பொழுதோ உம்முடைய ராஜ்ய பாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீ கை கொள்ளவில்லையே என்று சொன்ன. யோசித்து பாருங்க, ஒரு சவுல் இஸ்ரவேலர்களுக்குள் காணப்பட்டதான ஒரு இஸ்ரவேலன், அவர்கள் மத்தியிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு உயர்த்தப்பட்டதான ஒரு தேவ மனுஷன், அவன் அவருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காத பொழுது, அவரை அறிகிற அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத பொழுது அவனை தூக்கி தள்ளினதான ஆண்டவர் நம்மை தள்ள மாட்டாரா? யோசித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்தவனாய் இருப்பது ஒரு ஸ்லாக்கியம், வேத புத்தகத்தை கரத்தில் வைத்திருப்பது ஒரு ஸ்லாக்கியம், சபைக்குள்ளாக ஒரு அங்கமாய் காணப்படுவது ஒரு பாக்கியம். ஆனா அதே நேரத்தில் அவர் அறிகிற அறிவுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா, இந்த வசனம் சொல்லுகிறது, அவருக்கு ஏற்றவனை அவர் தெளிந்து கொள்வார். வெளியிலிருந்து ஜனங்களை கொண்டு வர முடியாது அவரால். எத்தனையோ பேரை கிறிஸ்தவர்களாய் மாற்ற முடியும். ஒரு கல்லை ஆபிரகாமுடைய பிள்ளையாக மாற்ற அவராலே கூடுமே. அப்படி இருக்கும் பொழுது இஸ்ரவேலன் என்று சொல்லி மார்த்தட்டிக் கொள்வதில் என்ன இருக்குது? நான் கிறிஸ்தவன் என்று சொல்லி மார்த்தட்டிக் கொள்வதில் என்ன இருக்கு? அந்த Christ வை அறியாது இருக்கும் பொழுது அநேகரை கிறிஸ்தவராய் மாற்றுவதற்கு இந்த தேவனாலே கூடும் என்பதை உணராதபடி காணப்படுகிறதான ஜனங்களை பார்த்து ஆண்டவர் இந்த காரியத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்.